நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே எப்படி ஷார்ட் அவுட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு, கௌதம் எதுக்காகப்பா நீ வந்து இப்போ இன்னமும் கார்த்திகை பத்தியே நினைச்சிட்டு இருக்க, அமைதியா விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே கூட எப்படி ஜானகி ஜானு விட முடியும், கார்த்திக் என்னோட தம்பி அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் ஒரு சிலர் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க எல்லாரையுமே பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருக்குமே சரியான அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி இருந்துட்டு நம்ம கார்த்திக் கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் வீட்டில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. கார்த்திக் வந்து இப்போ என் புள்ளையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கூட முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா இதுக்கு மேலேயும் இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எஸ்எஸ்கே கிட்ட சொல்லி அடுத்ததான் வந்து இப்போ இந்த பிரச்சனையை மூவ் பண்றாங்க. ஒரு பக்கம் வக்கீல் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூட்டிட்டு நம்ம அதாவது இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து இப்போ இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த மொத்த சொத்தையுமே என் பேருக்கு வரணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேஸ் போடுவேன், கேஸ் போட்டு உங்க அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க புள்ள இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தி அசிங்கப்படுத்துவோம், அவமானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு முடிவோட நின்றுகிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.